இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 250உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். டென்மார்க் செய்தி. டென்மார்க் மன்னர் பிரெடரிக்சன் அவர்கள் மற்றும் ராணி அவர்கள் அரியணையில் ஏறி 2 ஆண்டுகளை நிறைவடைந்த நேரத்தில் அவர்களுக்கு புகழும் அதிகாரமும் கூடி வரும் நிலையில் கிரீன்லாந்து ஒரு சவாலாக இருப்பதாகவும் ராணி மேரி அவர்கள் இப்போது அரச குடும்பத்தில் மிகவும் மதிக்கத்தக்க உறுப்பினராக இருப்பதாக டேனியல் நீரா மூத்த எழுத்தாளர் தெரிவித்திருக்கிறார். சிம்மாசனத்தில் ஏறி பிரகாசமான 2 ஆண்டுகளை கொண்டாடி இருப்பதாகவும் அரச பாரம்பரியத்தையும் சர்வதேச அரங்கில் சொந்த நுணுக்கமான பேஷன் அறிவு கொண்ட இருப்புடன் இணைகிறார். ஆஸ்திரேலியாவில் பிறந்த ராணி மேரி அவர்கள் உண்மையான அரச பெட்டகங்களின் பாதுகாவலர் என்று நிரூபித்துள்ளார் என்று ராணி மேரிக்கு மறுமலர்ச்சிக்கான உள்ளுணர்வு இருப்பதாக வெல்டி நிருபர் தெரிவித்திருக்கிறார். டென்மார்க்கின் ஆர்டிக் தளபதி கூறுவதாவது, பாதுகாப்புக்கு மத்தியில் அமெரிக்காவை விட ரஷ்யா மீது கவனம் செலுத்துவதாகவும் ரஷ்யாவின் அச்சுறுத்தல்களில் கவனம் செலுத்துகிறது என்று மேயர் ஜெனரல் ஆண்டர்சன் கூறுகிறார். அமெரிக்கா அதிபருக்கு எதிராக கிரீன்லாந்துக்கு ஆதரவாக டென்மார்க்கில் 17/1 அன்று மிகப்பெரிய ஊர்வலங்கள் தலைநகர் கொப்பன்காவன் பகுதியில், ஓகூஸ் பகுதியிலும் ஒல்போ நகரங்களிலும் மிகப்பெரிய ஊர்வலங்கள் நடைபெற்றுள்ளன. இது அமெரிக்காவுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. மேலும் கிரீன்லாந்தை அமெரிக்கா அடைவதற்கு அவரது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக டென்மார்க் அது விற்பனைக்கு இல்லை என்று கூறிய நிலையிலும் இந்த டென்மார்க்குக்கு ஆதரவாக 8 ஐரோப்பிய நாடுகள் கைகோத்துள்ளன. டென்மார்க்கின் அமாலியன் போக், அதாவது 8வது பிரெடரிக்சன் அரச மாளிகையில் ராணியின் கொடி ஏற்றப்பட்டிருப்பதாகவும் மன்னர் பிரெடரிக்சன் அவர் ஐஸ்லாந்தில் சிறிது காலம் தங்கியுள்ளார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்து செய்திகள். இங்கிலாந்தில் கடந்த ஆண்டு புரட்டாசி, அதாவது செப்டம்பர் மாதத்தில் பணி செய்ய டிஜிட்டல் அடையாள அட்டை கட்டாயமாக்கப்படும் என்று கூறியதற்கு இணங்க இப்போது பணியாட்கள் கட்டாயம் டிஜிட்டல் அடையாள அட்டை இல்லை என்றால் வேலை செய்ய முடியாது என்று பிரதமர் ஸ்டாமர் தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியா தூதரகம் ஈரானின் ஈரானில் மூடப்பட்டிருக்கிறது. ஈரான் தலைநகரத்தில் பிரித்தானிய தூதரகம் இப்போது தற்காலிகமாக மூடப்பட்டு அங்கிருக்கிற அலுவலர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இணையதளம் மூலம் இந்த செயல்களை ஈடுபட்டு இருக்கிறார்கள். இங்கிலாந்தில் இரண்டாவது உலகப் போரில் கண்டு பாவிக்கப்பட்ட ரெண்டு பெரிய குண்டுகளை இப்போது டோவன் நகரில் கிடங்கு கிண்டிக்கொண்டு போகும்போது அதனை கண்டுபிடித்திருக்க. இதான் அந்த பகுதியில் இருக்கும் 2000 வீடுகளில் இருக்கும் மக்கள் சுமார் 5000 பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அத்துடன் அப்பகுதியில் பாடசாலைகள் மூடப்பட்டு மக்களை அவ்விடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். லண்டனில் ஈரான் தூதரக தேசிய கொடியை அகற்றிய நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். லண்டனில் கூரையில் ஏறி ஈரானிய கொடியை அகற்றிய நபரை காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு அவர் விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் போராட்டக்காரர்கள் வீசிய பொருட்களினால் காவல்துறையினரும் காயமடைந்து அங்கு வன்முறையில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். கிரீன்லாந்து விவகாரத்தில் 10 வீதமான வரி கூடுதல் என்று ட்ரம்ப் மிரட்டலுக்கு ஸ்டாமர் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். சர்வதேச அளவில் பதட்டத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்கா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இதனால் எதுக்கு நாடுகளுக்கு 10% வரி இப்போது 1ஆம் தேதி முதல் கூடும் என்றும், அதற்கும் அவர்கள் தன்னுடன் உடன்பாட மாட்டார்கள் என்றால் பின்னர் 6ஆம் மாதம் 1ஆம் தேதியில் இருந்து 25% வரி உயர்வை சந்திப்பார்கள் என்று மிரட்டல் செய்திருக்கிறார், அதாவது எச்சரிக்கை செய்திருக்கிறார். மேலும் நோத்கரோவில் ஒரு வீட்டில் சோதனை செய்த போது திடீர் சோதனையின் போது பணம், போதைப் பொருட்கள் சிக்கின. அந்த நபரின் வாகனத்தை சந்தேகித்து 16/1 வெள்ளியன்று திடீர் அதிகாலையில் திடீர் சோதனையின் போது அதிகளவான பணங்களும் மற்றும் ஏ வகுப்பு போதைப் பொருட்களும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறது. பிரித்தானியாவில் இப்போது தற்போது பரவி வரும் வைரஸின் வீதம் 57 வீதமாக உயர்வடைந்திருப்பதனால் அச்சங்கொள்ள வேண்டாம் என்ற பொதுமக்களை வீட்டில் கூடுதலாக இருக்கும்படியும் மற்றும் வீட்டில் இருக்கும்போதும் கைகளை சுத்தப்படுத்தி வீடு சுத்தப்படுத்த வேண்டும் என்றும் மற்றும் காய்ச்சல், இருமல், உடல் உபாதைகள் இருப்பவர்கள் வெளியே போக வேண்டாம் என்றும் பணிக்கு செல்பவர்கள் இந்த தொற்றில் அகப்பட்டால் பணிக்கும் செல்ல வேண்டாம் என்று வீட்டில் இருக்கும்படி சுகாதார அமைப்பு தெரிவித்திருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.